தங்களுடைய தாலி கொடியை கொடுத்து ஒரு அரிசியை வாங்கிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. 1 லட்சம் ரூபாய் கொடுத்து 1/4 கிலோ பருப்பு கூட வாங்கிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. இந்த ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னதாகவே பல கைது வேட்டைகள் இடம்பெற்றன. சிறு குழந்தை கூட சிரிச்சு கதைச்சு கொண்டிருக்கும், பார்த்தா செல்விழுந்து அந்த இடத்திலேயே துடிதுடித்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களை இதுதான் கடைசி கட்டம் என்றதால எல்லா ஆயுதங்களையும் நாங்கள் முடித்தே ஆக வேண்டும், இந்த இனத்தை நாங்கள் அடியோடு தரைமட்டமாக்க வேண்டும் என்ற ஒரு விடிவு இன்று வரை கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு ஏக்கத்தோடுதான் இந்த 15 ஆண்டுகள் கடந்தும் அவர்களுடைய ஆன்மா உலாவிக் கொண்டிருக்கும். IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழ் மக்களினுடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு சோகம் நிறைந்த நாள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். காரணம், எங்களுடைய இனத்துக்கே இழைக்கப்பட்ட ஒரு துரோகமான ஒரு நாளை தான் இந்த மே 18 நாளாக நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக 2009ஆம் ஆண்டு காலப்பகுதி வரைக்கும் எங்களுடைய மக்கள் நாட்டுக்காகப்பட்ட போராட்டங்களின் ஒரு இறுதி கட்டத்தில் அவர்கள் பட்டிருக்கக்கூடிய துயரங்கள் ஏராளமானவை. இனவழிப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த நாளை நாங்கள் மீட்டி பார்க்க வேண்டுமென்றால் ஆயிரக்கணக்கான விடயங்கள், லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட ஒரு நாளாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிறைய விடயங்களை மீட்டி பார்க்க போனால் எங்களுடைய மனதில் இடம் காணாமல் இருக்கும் அந்த வேதனைகளை சொல்லி அழுவதற்கு. இந்த இடத்திலே செல்லடிகளும் எறிகணை தாக்குதல்களும் மக்களினுடைய ஓலக்குரல்களும் தான் கேட்கக்கூடியவாறு 2009ஆம் ஆண்டு காலப்பகுதி வரைக்கும் கேட்கக்கூடியதாக இருந்தது. எனவே 15 ஆண்டுகள் கடந்தும் 15வது ஆண்டை அனுஷ்டிக்கும் விதமாக இன்றைய தினம் இவர்கள் இந்த நினைவு அஞ்சலியை செலுத்துவதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வந்திருக்கிறார்கள். இற்றை வரைக்கும் தமிழ் இனத்துக்கோ தமிழ் மக்களுக்கோ எந்த ஒரு விதமான முன்னேற்பாடுகளோ அவர்களுக்கான தீர்வுகளோ கிடைக்கப்பெறாத நிலையில் எங்களுடைய உறவுகள் எங்கே, என்னுடைய கணவன் எங்கே, மனைவி எங்கே, பிள்ளைகள் எங்கே என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மாரினுடைய கண்ணீரை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றி நாங்கள் நிறைய கதைக்க வேண்டும். எங்களுடைய இனம், எங்களுடைய இனத்துக்கான அந்த ஒரு முன்னேற்பாடாக இருக்கட்டும், அவர்களுக்கான தீர்வுகளாக இருக்கட்டும், கிடைக்கப்பெறாத நிலையில் இன்றைய முள்ளிவாய்க்கால் மண்ணில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த விடயங்களை பார்க்க போகின்றோம். இனவழிப்பு இடம்பெற்று 15 ஆண்டுகள் கடந்தும் தீர்வு கிடைக்கப்பெறாத நிலையில் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் மண்ணில்.
மரண மூலம் எழுந்த இம்மண்ணின் உயிர்களை நினைவேந்தி மணியொலிகள் இப்போது காற்றில் பரவும். நேரம் 10:30. இம்முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில் ஆகுதியாகிய எம் இன காவல் தெய்வ மறவர்களையும் எம் நகமும் சதையுமாய் வாழ்ந்து மடிந்த பல உறவுகளையும் ஒரு கணம் நினைந்து அகவணக்கம் செய்வோம். நேரம் 10:31. களவாடி விதையாக்கியவர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட எமது பாச உறவுகளையும் நினைந்து இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். நேரம் 10:32. ஆண்டுகளேயானாலும் தீராத இழப்பின் வலிகள் சுமந்த உறவுகள் தத்தமது ஒற்றைச் சுடர்களை சம நேரத்தில் ஏற்றுவார்கள்.
Mullivaikkal இனவழிப்பின் 15வது ஆண்டு நினைவு தினம் இன்றைய தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல பாகங்களிலிருந்தும் பல மக்கள் இந்த இடத்துக்கு வந்து தங்களுடைய உயிர் நீத்த உறவுகளுக்கான அஞ்சலியினை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இனத்துக்கான அழிப்பு, இனத்தை அழித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த முள்ளிவாய்க்காலை பொறுத்த மட்டிலே மே 18 என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு சாபக்கேடான நாள் என்றுதான் கூறுவார்கள். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே தமிழர்களினுடைய அடையாளங்கள் புதைக்கப்பட்டு தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட ஒரு இடமாக இந்த முள்ளிவாய்க்கால் காணப்படுகிறது. குறிப்பாக எதிரே முல்லைத்தீவு கடல், அதன் எதிர்ப்புறமாக நந்திக்கடல், அதன் அடுத்ததாக புதுக்குடியிருப்பு, இவை மூன்று இடங்களிலும் இருந்து இந்த இடத்துக்கு மக்கள் பாரதூரமாக தாக்கப்பட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இலங்கை அரசிடமிருந்த மிக உயரிய ஆயுதங்களை இந்த தருணத்திலே அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். மிக கொடூரமான ஆயுதங்களை இந்த தருணத்தில் பயன்படுத்தி இருந்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அவற்றையும் மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. அது மட்டுமல்லாது எங்களுடைய மக்கள் கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய உறவுகளுக்கான விடிவை நோக்கி 15 ஆண்டுகளாக எங்களுடைய மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான தீர்வு இதுவரை எட்டப்படாத நிலையிலே அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்களில் கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டு இறுதியுத்த நாட்களிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சாப்பாட்டுக்காக இருக்கட்டும், உடைக்காக இருக்கட்டும், அல்லது இருப்பிடங்களுக்காக இருக்கட்டும், அல்லல் பட்டு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார்கள். பங்கருக்குள்ளாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருக்கக்கூட இடம் இல்லாமல், குறிப்பாக மலம் கழிப்பதற்கு கூட அவர்களுக்கான இடம் இல்லாமல் உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடிய சந்தர்ப்பங்களும் வடுக்கலாக வலிகளாக எங்கள் கண்முன்னே காண்பிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அவற்றையும் மறக்க முடியாது. இங்கே பார்த்தீர்களாக இருந்தால் இந்த 15வது வருட நிறைவை இவர்கள் அனுஷ்டிக்கும் முகமாக தாய்மார்கள் கண்ணீர் மல்க அவர்களுடைய குழந்தைகளையும் கணவனையும் பிள்ளைகளையும் தேடி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விடிவு இதுவரையிலும் எந்த விதமான முறையிலும் எட்டப்படாத ஒரு நிலையே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்க எல்லோருக்குமே தெரியும், சாதாரண ஒரு விடயமாக கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை உணர்ந்தவர்களுக்கும் சரி, அதை பட்டவர்களுக்கும் சரி, அதனுடைய வலி அப்பொழுதுதான் புரிய வேண்டும். எங்களுடைய சந்ததியினருக்கு இன்றைய இந்த நிலவரம் எப்படிப்பட்டது, இங்கே என்ன நடந்திருக்கிறது என்பது கூட தெரியாத வண்ணம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த நவீன காலத்தை பொறுத்த மட்டிலே. ஆனால் ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகளுக்காகவும் சரி, ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் தெரியப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த தமிழர்களினுடைய வரலாறு என்ன, இந்த முள்ளிவாய்க்காலினுடைய இறுதி நாட்களில் நடந்திருப்பவை என்ன என்பதை பற்றி நாங்கள் மிக தெளிவாக தெரிய வேண்டும் என்பதை எங்களுடைய இந்த அவாவாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்றைய இந்த நிகழ்வு மூலமாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். குறிப்பாக ஒரு சிறிய விடயத்தை கூற வேண்டும். கிட்டத்தட்ட 18ஆம் திகதி என்றால் 16, 17, 15 ஆகிய திகதிகளில் மிக உக்கிர தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே மக்கள் சாப்பிடுவதற்கு கூட சாப்பாடு இல்லாத ஒரு அவல நிலை காணப்பட்டிருந்தது. குறிப்பாக தங்களுடைய தாலி கொடியை கொடுத்து ஒரு அரிசியை வாங்கிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. 1 லட்சம் ரூபாய் கொடுத்து 1/4 கிலோ பருப்பு கூட வாங்கிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. வங்கருக்குள்ளே அவர்கள் பதுங்கியிருந்த காலகட்டத்திலும் அடுத்திருப்பவர்கள் மேல் செல் விழுந்து அங்கே ஒரு அவலம் ஏற்பட்டு கொண்டிருக்க அதை பார்த்து கொண்டு எங்களுடைய உயிரை கையில் பிடித்து நாங்கள் நகர வேண்டும் என்பதற்காக அந்த அவலத்தையும் பொறுத்து கொண்டிருந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடியதாக இருந்தது. இது மட்டுமல்லாது கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும் அல்லது ஒரு பிள்ளை கர்ப்பிணி தாயினுடைய வயிற்றில் இருந்த அந்த தாய்க்கு செல் விழுந்து அந்த பிள்ளை வெளியிலே வந்து அம்மா எங்கே என்று தவிக்கின்ற அந்த ஒரு துர்ப்பாக்கிய நிலை, இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணை பொறுத்த மட்டிலே கொத்து கொத்தாக குவிக்கப்பட்ட ஒரு நினைவு தினம் இன்றைய 15 ஆண்டுகள் கடந்தும் அதற்கான தீர்வு எட்டப்படாத நிலையிலே இந்த உணர்வு பூர்வமான அனுஷ்டிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரசியல் தலைவர்கள், மதகுருமார்கள், பொதுமக்கள், முன்னாள் போராளிகள், போராளிகளின் உறவுகள், கைவிடப்பட்டவர்கள், இப்படி எக்கச்சக்கமானவர்கள் இன்றைய இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னதாகவே பல கைது வேட்டைகள் இடம்பெற்றன. கடைசி கட்டத்திலே அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த கஞ்சி கூட இவர்கள் ஒரு நினைவாக கொடுத்திருந்தார்கள். அதை கூட எங்களுடைய அரசாங்கம் அது தவறா சரியா என்று எண்ண முடியாத அளவுக்கு பெண்களை கூட சட்ட விரோதமான முறையிலே கைது செய்திருந்தார்கள். இது ஒரு சட்டத்துக்கு முரணான செயலாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது போன்ற சுதந்திரத்துக்கு முரணான, அதாவது சட்ட விரோதமான செயல்பாடுகள் இன்னும் எங்களுடைய நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றாகவே நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். முள்ளிவாய்க்காலின் அவலங்களை நாங்கள் கூற வேண்டும் என்றால் ஆயிரக்கணக்கிலே கூறிக்கொண்டு போகலாம். எல்லாரும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய இனம், எங்களுடைய இனத்தையே அழித்த கொடூர சம்பவம் மே 18 என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். குறிப்பாக இந்த உணவு விடயம் என்பது மிக பிரதான ஒன்றாக இருந்தது. அந்த நாட்களில், அதாவது மே மாதம் இறுதிக்கட்ட நேரத்திலே அவர்கள் ஒருவேளை கஞ்சிக்கு கூட இல்லாதவர்களாக அந்த உணவு பசி பட்டினியோடு அவர்களுடைய உயிரை கையில் பிடித்து ஓடியவர்களாகவே அவர்கள் காணப்பட்டார்கள். இப்பொழுது எங்களுடைய மக்கள் உணவை எந்த அளவுக்கு நாங்கள் வீண் விரயம் செய்கிறோம் என்பதை சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும். அந்த வகையிலே ஏன் நாங்கள் இந்த விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம் என்றால், எங்களுடைய தமிழினம்தான் அன்று ஒருவேளை கஞ்சிக்காக அவதிப்பட்டார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த சந்ததியினருக்கு நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாது அந்த நாட்களிலே உயரிய ஆயுதங்களை வைத்து தாக்குதல் நடத்தினார்கள். குறிப்பாக கடல் வழியாக, தரை வழியாக, வான் வழியாக மிக கூரிய மிக உயர்ந்த ஆயுதங்கள். இதுதான் கடைசி கட்டம் என்றதால எல்லா ஆயுதங்களையும் நாங்கள் முடித்தே ஆக வேண்டும், இந்த இனத்தை நாங்கள் அடியோடு தரைமட்டமாக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தோடு தான் இந்த தமிழினத்தை அழிப்பதற்காக அவர்கள் பாடுபட்டு நான் நிற்கக்கூடிய இந்த இடத்தில் கூட கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கிலே மக்கள் படுகொலை செய்யப்பட்டு வெட்டி புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இத்தனை கதைகளை கூறும், அதாவது வருடங்கள் கலந்தாலும் காலம் காலமாக கதை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மைய பொருளான இடம் இந்த முள்ளிவாய்க்கால் பகுதி என்பதில் எவ்விதமான ஐய கருத்தும் இல்லை. அது மட்டுமல்லாது இறுதி கட்டத்திலே இருட்டு மயமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு துளி வெளிச்சத்தை கண்டால் கூட அங்கே குண்டுவீச்சு தாக்குதல் அல்லது செல்லறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று அவர்களுடைய வாழ்க்கை இருட்டை நோக்கியே பயணித்துக் கொண்டிருந்தது. அருகே பார்த்தால் கதைத்துக் கொண்டிருப்பார்கள். சிறு குழந்தை கூட சிரிச்சு கதைச்சு கொண்டிருக்கும். பார்த்தா செல்விழுந்து அந்த இடத்திலேயே துடிதுடித்து கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்களை எங்கள் கண்முன்னே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவற்றையெல்லாம் நாங்கள் இலகுவில் மறந்துவிட முடியாது, மறைக்கவும் முடியாது. இது மட்டுமல்லாது இடைவிடாத தாக்குதலை நடத்தினார்கள். குறிப்பாக ஒரு 5 நிமிட இடைவெளி இல்லாத கூட அவர்கள் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி எங்களுடைய தமிழினத்தை அடியோடு வேரோடு அழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த ஆயுத போராட்டம் இடம்பெற்றது. அன்றிலிருந்து எங்களுடைய மக்கள் தலை நிமிரக்கூடாது என்ற ஒரு எண்ணத்திலே அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இறுதி கட்டத்தில் மக்களினுடைய நிலை பெரும் கேள்விக்குறியாக மாறியிருந்த ஒரு தருணத்திலே வேறு நாடுகள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காதா, வேறு நாடுகள் எங்களுக்கு உதவி செய்யாதா, வேறு யாரும் வந்து எங்களை காப்பாற்ற மாட்டார்களா என்று அந்த கடைசி தருணத்தை கூட அவர்கள் கையில் பிடித்து கொண்டு தங்களுக்காக, தங்கள் பிள்ளைகளுக்காக, இருப்பவர்களின் உயிரை தக்க வைப்பதற்காக அவர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டுகள் 15 கடந்தும் கூட அவர்களுக்கான விடிவு இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்பதை நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவே இது போன்று பல சம்பவங்களை நாங்கள் கூறிக்கொண்டே போகலாம், தொடர்ச்சியாக பார்க்கலாம். 2009 காலகட்ட பகுதியிலே பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதை நாங்கள் முன்னமே அறிந்த ஒரு விடயம். குறிப்பாக நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் இந்த முள்ளிவாய்க்கால் மண். அந்த மண்ணினுடைய மகத்துவம் பார்த்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த நான் நிற்கக்கூடிய இடங்களை புதை தோண்டி பார்த்தால் அதிலே மனிதனுடைய அவயங்கள், அங்கங்கள் எடுக்கக்கூடியதாக அல்லது எலும்புக்கூடுகளாக அது கிடைக்கப்பெறக்கூடியதாகவும் இப்பொழுதும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது அங்கே வாகனங்கள் எரியூட்டப்பட்ட நிலையிலே நடந்து போகக்கூடிய பாதையிலே, அந்த இடத்துல எல்லாம் நடந்து போகக்கூடிய பாதையிலே கொன்றொழிக்கப்பட்ட மக்களினுடைய உடல்களை கடந்துதான் நாங்கள் அடுத்த வழியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அவல நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருந்தோம். அது மட்டுமல்லாது ஒரு குறிப்பிட்ட இடத்தில், அதாவது 1 கிலோமீட்டர் சதுர அடி பரப்பை கொண்ட ஒரு இடத்தை அவர்கள் குறிவைத்து, இந்த இடத்திலே நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம், நீங்கள் வாருங்கள் என்று கூறிய வார்த்தையை, அதாவது எங்களுடைய மக்களினுடைய இறுதி கட்டம், நாங்கள் இனிமேலாவது உயிரோடு இருப்போமா என்ற ஒரு நம்பிக்கையிலே, ஒரு சிறிதளவு நம்பிக்கையிலே அந்த இடத்தை நோக்கி நகர்ந்தார்கள். அங்கே ஒட்டுமொத்தமாக குறிவைக்கப்பட்டு தாக்குதல் இடம்பெற்று அந்த மக்கள் இனம் அழிக்கப்பட்ட ஒரு நிலையையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எங்களுடைய அந்த நாட்களை நாங்கள் மீட்டி பார்த்தோமானால் காது கேட்க முடியாத அளவுக்கு அவலங்கள், சத்தங்கள், கூச்சல்கள், அழுகுரல்களே மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த நாட்களை எங்களால் மீட்டி பார்க்க முடியும். இறுதிக்கட்டத்திலே மக்களை பார்த்தீர்களாக இருந்தால் சாப்பாடின்றி தண்ணியின்றி எலும்பும் தோலுமாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாது அவர்களுடைய மனநிலை கூட நாங்கள் இனி உயிர் வாழ்வோமா என்ற நிலையில் கூட அவர்கள் இல்லாத ஒரு தருணத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுற்றி வர உப்பு கடல் என்றதால அந்த உப்பு தண்ணியை குடித்து கொண்டிருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு இராணுவம் அவர்களை அழைத்து, நீங்கள் இந்த இடத்துக்கு வாருங்கள், நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று அவர்கள் கூறியதற்கிணங்க எங்களுடைய மக்களுக்கு இறுதி கட்டத்தில் வேறு வழியின்றி நாங்கள் இனி உயிர் வாழ்வோமா இல்லையா என்ற ஒரு தெரியாத ஒரு நிலையிலே ஏதோ ஒரு சிறிய நம்பிக்கையிலே அவர்கள் அந்த இடத்துக்கு போயிருந்தார்கள். அதிலே நாலா பக்கமும் இருந்து இராணுவம் தாக்கியதில் கொத்து கொத்தாக அந்த இனம் அழிக்கப்பட்டதையும் நாங்கள் ஒரு வரலாற்று சான்றாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி எங்களுடைய தமிழினம் அழிக்கப்பட்டு 15வது ஆண்டை அனுஷ்டிக்கும் விதமாக பல்லாயிரக்கணக்கான மக்களும் இன்றைய தினம் இந்த இடத்துக்கு வருகை தந்து அவர்களை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணை பொறுத்த மட்டிலே பல பிரச்சனைகளின் நிமித்தம் கொத்து கொத்தாக எங்களுடைய இனம் அழிக்கப்பட்டது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போன்று வட்டுவாகல் பாலத்திலுமே எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்ட ஒரு சம்பவத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். எனவே அந்த விடயத்தையும் நாங்கள் இந்த தருணத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது இறுதி கட்டத்திலே இராணுவத்தினரினுடைய அழைப்பின் நிமித்தம் கையை உயர்த்தி நீங்கள் சரணடைய வேண்டும் என்பதற்கிணங்க சிலர் வந்து சரணடைந்திருந்தார்கள். எனவே அவர்களுடைய வாழ்க்கையும் ஒரு திசையை நோக்கி நகர்ந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இறுதிக்கட்ட காலத்திலே மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு கூட அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இங்கே வருகை தர முடியாமல் அவர்கள் செய்யக்கூட இயலாத ஒரு நிலையிலே இருந்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்கள் செய்யவில்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். மக்களினுடைய இறுதி நம்பிக்கை கூட அழிந்ததாகவே நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், 15 வருடங்களை தொட்ட இந்த நினைவு அஞ்சலியானது மக்களினுடைய தலை நிமிர முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்கள் தமிழனினுடைய அடையாளம் இன்னும் தலை நிமிரவில்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய இனத்துக்கு என்ன நடந்தது, அவர்களுக்கான தீர்வு என்ன என்று ஒருபுறம் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நினைவு நாளை அனுஷ்டிக்க கூட முடியாத அளவுக்கு சில காலங்களிலே நாங்கள் தள்ளப்பட்டிருந்தோம். இறுதியாக கொடுக்கப்பட்ட அந்த கஞ்சை கூட ஞாபகார்த்தமாக குடிக்க முடியாத நிலைக்கே இந்த அரசாங்கம் எங்களை அநேகமான முறையிலே தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அரசுக்கு விரோதமான செயல்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ இடங்களில் எவ்வளவோ பாரிய பிரச்சனைகள் இடம்பெற்றாலும் இந்த ஒரு இனத்தை குறிபார்த்து அழிக்க வேண்டும் என்ற நோக்கமே அவர்களுடைய தலைக்கு மேலோங்கி காணப்பட்டதனால் இதையே இவர்களையே தமிழ் இனத்தையே இன்னும் இன்னுமாக அவதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அல்லல் படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வித மறப்புமின்றி நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆக இந்த முள்ளிவாய்க்கால் மே 18 ஆகிய தினத்திலே நாங்கள் 15வது வருட அஞ்சலியை அனுஷ்டிக்கும் விதமாக எங்களுடைய 2009ஆம் ஆண்டு காலகட்டத்திலே என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றது என்பதை குட்டி குட்டியாக உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தியிருந்தோம். குறிப்பாக இனி வருகின்ற சந்ததியினருக்கு அதனுடைய மிச்ச எச்சங்களாகவது தெரிய வேண்டும். நீங்கள் உணவை விரயம் செய்கின்றீர்கள், மனிதர்களுக்கு மதிப்பு கொடுப்பதில்லை. இப்படி பல பிரச்சனைகளை எங்களுடைய தமிழினம் பட்டு வந்தார்கள். அதை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால் உங்களுடைய வருங்காலம் எதிர்காலம் சிறப்பாக மாறும்.
இன்று வரை மக்களுக்கான விடிவை நோக்கி எல்லாப்புறமாக எல்லாரும் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே எந்த ஒரு விடயத்துக்காக இருந்தார்களோ, எந்த ஒரு விடயத்தை நோக்கி அவர்கள் ஒரு போராட்டத்தை தொடங்கினார்களோ அதற்கான ஒரு விடிவு இன்று வரை கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு ஏக்கத்தோடுதான் இந்த 15 ஆண்டுகள் கடந்தும் அவர்களுடைய ஆன்மா உலாவிக் கொண்டிருக்கும் இந்த இடத்திலேயே. எனவே இதுபோன்று இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கிருஷிகா, IBC தாயக கலையகத்திலிருந்து.